إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த சபையில் மலக்குமார்கள் எத்தகைய அடியார்களுக்காக துவா செய்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள், இது தொடர்பாக குரானில் சில செய்திகளையும் ஹதீஸில் பல செய்திகளையும் நாம் பார்க்கிறோம். இதை நாம் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றாக யார் யாருக்காக மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அன்பார்வர்களே, அடிப்படையாக மலக்குமார்கள் நம்பிக்கை கொண்டவர்களுக்காக தான் துவா செய்வார்கள். அடிப்படை அம்சம் இது. நம்பிக்கை கொள்ளாத மக்கள், காஃபிர்கள், முனாஃபிகீன்களுக்கு அவர்கள் என்னதான் நல்ல பல காரியங்களை செய்தாலும் அவர்களுக்கு மலக்குமார்களுடைய துவா ஒருபோதும் கிடைக்காது. ஆகவே மலக்குமார்கள் அடிப்படையாக நம்பிக்கை கொண்ட முஃமினீன்களுக்காக, இறை விசுவாசிகளுக்காக தான் துவா செய்வார்கள். இது ஒரு அடிப்படை அம்சம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காஃபிர் அத்தியாயத்தின் 7வது வசனத்திலே சொல்கிறான். மூமின் அத்தியாயம் 7வது வசனம், அல்லதீன யஹ்மிலூன அல் அர்ஷ் வமன் ஹவ்லஹு. அர்ஷை சுமக்கும் மலக்குமார்கள், அர்ஷை சுற்றி உள்ள மற்ற மலக்குமார்கள், இவர்கள் எல்லோரும் யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வயுமினூன பிஹி, அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்து துதிப்பார்கள். மேலும் அல்லாஹ்வை அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள். வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனூ, மேலும் நம்பிக்கையாளர்களுக்காக அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். நம்பிக்கையாளர்களுக்காக, இறை விசுவாசிகளுக்காக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். மேலும் சொல்வார்கள், ரப்பனா, எங்கள் இறைவா, வசிஅத குல்ல ஷைஇ ரஹ்மதன், நீ எல்லா விஷயங்களையும் சூழ்ந்தவனாக, தன்னுடைய அருளால் தன்னுடைய ரஹ்மத்தால் சூழ்ந்தவனாக இருக்கிறாய். வ இல்மன், கல்வியை கொண்டும் எல்லா விஷயங்களையும் நீ சூழ்ந்திருக்கிறாய். ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு, நம்பிக்கை கொண்ட மக்களில் யார் தௌபா செய்கிறார்களோ, தவறு செய்த பிறகு உன்னிடம் மீண்டு வருகிறார்களோ, அத்தகைய மக்களை நீ மன்னித்து அருள் புரிவாயாக. வத்தபஉ சபீலக, மேலும் யார் உன்னுடைய வழியை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. வகீஹிம் அதாபல் ஜஹீம், நம்பிக்கை கொண்டு தௌபா செய்யக்கூடிய உன்னுடைய வழிமுறையை பின்பற்றி நடக்கக்கூடிய இறை விசுவாசிகளை நரக வேதனையை விட்டு பாதுகாத்து அருள் புரிவாயாக என்று மலக்குமார்கள் இறை விசுவாசிகளுக்காக துவா செய்வதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆகவே இறை விசுவாசிகளுக்காக தான் மலக்குமார்களுடைய துவா என்பது கிடைக்கும் என்பது ஒரு அடிப்படை விஷயம். இதுபோக இறை விசுவாசிகள் என்னென்ன நன்மையான காரியங்களை செய்தால் மலக்குமார்களுடைய துவா அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை ஹதீஸிலிருந்து நம்மால் பார்க்க முடியும். அதில் ஒரு விஷயம்தான் நன்மையின் பக்கம் மக்களை அழைப்பது. நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க அறிவை, கல்வி அறிவை தந்திருக்கிறான். அந்த கல்வி அறிவின் அடிப்படையில் இது நன்மை, இது தீமை என்று நம்மால் உறுதியாக பிரித்து பார்க்க முடியும் என்று சொன்னால் அத்தகைய நன்மையின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். எது தீமை என்று நமக்கு உறுதியாக தெரியுமோ அத்தகைய தீமையை விட்டு மக்களை தடுக்க வேண்டும். இப்படி நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களுக்காகவும் மலக்குமார்கள் துவா செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஃபத்லுல் ஆலிமி அலல் ஆபிதி கஃபதுலி அலா அத்னாகும். சஹாபா பெருமக்களை பார்த்து ரசூல் சொல்கிறார், உங்களில் ஒரு சராசரி நபர் மீது எனக்கு அல்லாஹ் என்ன சிறப்பை வழங்கியிருக்கிறானோ இதே சிறப்பை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்வி இல்லாமல் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய வணக்கசாலி மீது கல்வியோடு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு ஆலிமுக்கு சிறப்பை வழங்கியிருக்கிறான். சராசரி சஹாபி மீது ரசூலுக்கு என்ன சிறப்போ அதே அளவுக்கு வித்தியாசத்தோடு ஒரு வணக்கசாலி மீது கல்வியோடு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஆலிமுக்கு அல்லாஹ் சிறப்பை தருகிறான். அடுத்து ரசூல் சொல்கிறார்கள், இன் அல்லாஹ அஸ்ஸ வஜல் வமலாயிகதஹு வ அஹ்ல ஸமாவாதி வல் அர்த் ஹத்தா النملة في جحرها وحتى الحوت ليصلون على معلم الناس الخير. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிகிறான். மேலும் மலக்குமார்கள், வானத்தில் உள்ளவர்கள், பூமியில் உள்ளவர்கள், பொந்தில் இருக்கக்கூடிய எறும்புகள் உள்பட, கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் உள்பட மக்களுக்கு நன்மையை கற்றுத்தரக்கூடிய அறிஞர்களுக்காக வேண்டி துவா செய்கிறார்கள். மேலும் இந்த வார்த்தை அறிஞர்களுக்கு மாத்திரமல்ல, அறிஞர்கள் அல்லாமல் இருந்தும் தனக்கு தெரிந்த நன்மையின் பக்கம் மக்களை அழைத்தால், எது தீமை என்று நமக்கு உறுதியாக தெரியும் அத்தகைய தீமையை விட்டு மக்களை தடுத்தால் அத்தகைய மக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ் பொருந்தும். மலக்குமார்கள், வானத்தில் உள்ள மற்ற படைப்பினங்கள் அல்லது பூமியில் உள்ள படைப்பினங்கள், எறும்புகள் உள்பட கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் உள்பட எல்லோரும் மக்களுக்கு நன்மை போதிக்கக்கூடிய மக்களுக்கு துவா செய்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் அருள் சலாத்தை தேடுகிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது நன்மை என்பார்களே, தொழுகைக்காக சீக்கிரமாக வந்து தொழுகையை எதிர்பார்த்து இருப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஹதுக்கும் மா கஅத யன்தஸிரு ஸலா ஃபி ஸலாஹ்.
உங்களில் ஒருவர் தொழுகை எதிர்பார்த்து பள்ளிவாசலில் இருந்தால் அல்லது தொழுகை எதிர்பார்த்து அவர்கள் உட்கார்ந்திருந்தால், தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் அவர் தொழுகையில் இருக்கிறார். அவர் தொழவில்லை, தொழுகைக்காக வந்திருக்கிறார் சீக்கிரமாக. உதாரணத்திற்கு இன்னும் ஒரு 10 நிமிடம் உண்டு, 15 நிமிடம் உண்டு. அவர் எதிர்பார்த்த வண்ணம் உட்கார்ந்திருக்கிறார். உட்கார்ந்து இருக்கும் பொழுது திக்ர் செய்து கொண்டு, துவா செய்து கொண்டு, குர்ஆன் ஓதி கொண்டிருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். ஆனால் ஒரு பேச்சுக்கு ஒரு இபாதத்தும் செய்யவில்லை, எதிர்பார்த்து அப்படியே மௌனமாக உட்கார்ந்திருந்தால், அந்த நிலையில் உட்கார்ந்திருந்தாலும் அது என்னது? தொழுகையில் இருப்பதற்கு சமம். தொழுகைக்காக வேண்டி ஒருவர் எதிர்பார்த்து அமர்ந்திருந்தால் அவர் தொழுகையில் இருக்கிறார், அந்த வணக்கத்தில் இருக்கிறார் என்பதாக ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்து ரசூல் அவர்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள், மா லம் யுஹ்திஸ், உது முறியாத நிலையில் தொழுகையை எதிர்பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தால் அவர் தொழுகையில் இருக்கிறார். மேலும் அவருக்காக ததுஉ லஹுல் மலாயிகது, மலக்குமார்கள் துவா செய்து கொண்டிருப்பார்கள். தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் மலக்குமார்கள் துவா செய்வார்கள், சொல்வார்கள், அல்லாஹும்ம ஃபிர் லஹு அல்லாஹும்ம அர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னித்து விடு, யா அல்லாஹ் இவருக்கு அருள் செய்வாயாக என்று தொடர்ந்து அந்த மலக்குமார்கள் துவா செய்து கொண்டே இருப்பார்கள். 10 நிமிடங்கள் நீங்கள் எதிர்பார்த்தால் 10 நிமிடம் தொடர்ந்து மலக்குமார்களுடைய துவா. 20 நிமிடம் நீங்கள் எதிர்பார்த்து அமர்ந்திருந்தால் 20 நிமிடங்கள் தொடர்ந்து மலக்குமார்களுடைய துவா, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னித்து விடு, யா அல்லாஹ் இவருக்கு அருள் செய். இப்படி மலக்குமார்கள் தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் மக்களுக்காக துவா செய்வார்கள். அடுத்த அன்பானவர்களே, யார் முதல் சஃபிலே நின்று தொழுவார்களோ அவர்களுக்காகவும் பிரத்யேகமாக மலக்குமார்கள் துவா செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு முன்னால் இந்த விஷயத்தை சொன்னார்கள். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா ஸஃபில் அவ்வல், முதல் சஃப் மீது அல்லாஹ் அருள் செய்கிறான், மேலும் மலக்குமார்கள் முதல் சஃபில் நிற்கும் மக்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அருளை கேட்கிறார்கள், துவா செய்கிறார்கள். உடனே சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், வஅல ஸானி, இரண்டாவது சஃபில் நிற்கும் மக்களுக்காக யா ரசூலல்லாஹ் என்று கேட்டதற்கு ரசூல் அவர்கள் இரண்டாவது சஃப் என்று சொல்லாமல் மாறாக முதலாவது முறை சொன்ன அதே வாசகத்தை சொன்னார்கள். அல்லாஹ் முதல் சஃபில் இருக்கும் மக்களுக்காக அருளை இறக்குகிறான், மேலும் மலக்குமார்கள் முதல் சஃபில் இருக்கும் மக்களுக்காக அருளை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். மீண்டும் சஹாபா பெருமக்கள் வஅல ஸானி யா ரசூலல்லாஹ், இரண்டாவது சஃபில் இருக்கும் மக்களுக்காக யா ரசூலல்லாஹ் என்று கேட்க, மீண்டும் மூன்றாவது முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் சஃபில் இருக்கும் மக்களுக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள் என்றே சொன்னார்கள்.
மூன்றாவது முறை ரசூல் அவர்கள் இப்படி சொன்ன பிறகு சஹாபாக்கள் வஅல சானி யா ரசூலல்லாஹ், மூன்றாவது சஃபில் இருக்கும் மக்களுக்காக யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுதுதான் மூன்றாவது தடவை அல்லது நான்காவது தடவை ரசூல் சொன்னார்கள், ஆம், இரண்டாவது சஃபில் இருக்கும் மக்களுக்காகவும் மலக்குமார்கள் துவா செய்வார்கள். மூன்று தடவை முதல் சஃப்புக்காக மலக்குமார்கள் துவா செய்வார்கள் என்று சொன்ன பிறகுதான் நபிகள் நாயகம் இரண்டாவது சஃப்புக்காகவும் மலக்குமார்கள் துவா செய்வார்கள் என்பதாக சொன்னார்கள். ஆகவே இது மலக்குமார்களுடைய துவாவை பெற்றுத்தரக்கூடிய இன்னொரு நன்மை. அடுத்ததாக அன்பானவர்களே, சஃப்புகளை சரி செய்வது. சஃப்புகளில் இடைவெளி விடாமல் கோணலாக இல்லாமல் சஃப்புகளை சேர்க்கக்கூடிய மக்களுக்காகவும் மலக்குமார்களுடைய துவா கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், இன்னல்லாஹ தஆலா வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலல்லதீன யஸிலூன ஸுஃபூஃப். யார் சஃப்புகளை சேர்க்கிறார்களோ, இடைவெளி எல்லாம் விட்டு சஃப்புகளை சரி செய்து சஃப்புகளை சேர்க்கக்கூடிய சரி செய்யக்கூடிய வேலை செய்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் அருளை இறக்குகிறான். மேலும் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த மக்களுக்காக அருளை சலாத்தை கேட்கிறார்கள். ஒமன் சத்த ஃபுர்ஜதன் ரஃபஅஹு அல்லாஹு பிஹா தரஜதன். யார் சஃப்புகளில் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை நிரப்புவாரோ அல்லாஹ் அவருடைய தரஜாத்துகளை உயர்த்துகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த விஷயத்தை குறித்து அன்பானவர்களை எத்தனையோ முறை தர்சிலும் நாம் சொல்லியிருக்கிறோம், ஜும்மா உரையிலும் பல முறை இதை நாம் சுட்டி காண்பித்திருக்கிறோம். இருந்தாலும் இந்த விஷயத்தில் சகோதரர்கள் கவனம் செலுத்துவதில்லை. பின்னால் நின்று பார்த்தால் தான் தெரிகிறது எப்படி தூரம் தூரமாக நிற்கிறார்கள் என்று. இடைவெளி விடுவதற்கு வேலையே கிடையாது. எதற்காக அந்த இடைவெளி? பாதங்களையும் தோல் பூஜங்களையும் சேர்த்துதான் ஒட்டிய விதத்தில் தான் நிற்க வேண்டும் என்று ஹதீஸில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க தூரம் தூரமாக நிற்பதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடைவெளியோடு சஹாபா பெருமக்கள் நின்றால் சொல்வார்கள், இந்த இடைவெளியிலிருந்து ஷைத்தான் ஆட்டுக்குட்டி மாதிரி உள்ளே நுழைவதை நான் பார்க்கிறேன் என்பதாக சொன்னார்கள். ஆகவே இந்த விஷயத்தின் மாணவர்களை கவனம் செலுத்துங்கள். இடைவெளி இல்லாமல் ஒட்டி நிற்க வேண்டும். பாதங்களோடு பாதங்கள், தோல் பூஜங்களோடு தோல் பூஜங்கள் ஒட்டியவாறு என்ன செய்ய வேண்டும்? சேர்ந்து நிற்க வேண்டும். அடுத்ததாக அன்பானவர்களே, தொழுகையில் இமாம் ஆமீன் என்று சொல்லும் பொழுது அல்லது வலத்தாலீன் என்று முடித்த பிறகு ஆமீன் என்று சொன்னால் அந்த நேரத்தில் மலக்குமார்களும் என்ன செய்வார்கள்? நாம் செய்த அந்த துவா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நமக்கு நேர்வழியின் பக்கம் ஹிதாயத்தை தா என்று செய்த அந்த துவாவுக்கு மலக்குமார்களும் என்ன செய்வார்கள்? நம்மோடு சேர்ந்து ஆமீன் என்று சொல்வார்கள். ஆமீன் என்று சொன்னால் என்ன பொருள்? ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று அர்த்தம். கபூல் செய் யா அல்லாஹ், இப்போது நாம் செய்த அந்த துவாவை, இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று பொருள் ஆமீன் என்கிற வார்த்தைக்கு. ஆகவே நம்மோடு சேர்ந்து மலக்குமார்களும் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இந்த துவாவை ஏற்றுக்கொள், உன்னுடைய அடியார்கள் செய்த இந்த பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொள் என்பதாக மலக்குமார்களும் நம்மோடு சேர்ந்து ஆமீன் சொல்வதாக ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். ரசூல் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார், இதா அம்மனல் இமாம் ஃபஅம்மினு. வலத்தாலீன் என்று சொன்ன பிறகு இமாம் ஆமீன் என்று சொல்லும் பொழுது நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள்.
ஃபைன்னஹு மன் வாஃபக தஅமீனஹு தஅமீனல் மலாயிகா, ஏனெனில் யாருடைய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீனோடு ஒத்து போகுமோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சிறப்பை சொல்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகையில் நமக்கு இந்த ஜமாத் தொழுகையில் இந்த வாய்ப்பு கிடைக்கும். இந்த அமலை நாம் கடைபிடித்து செய்தால் மலக்குமார்களுடைய ஆமீனும் நமக்கு கிடைக்கும், அதே நேரத்தில் முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்கிற சிறப்பும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக அன்பானவர்களே, ஆறாவது விஷயம், தொழுத பிறகு தொழுத இடத்திலேயே அமர்ந்திருப்பது. எவ்வளவு நேரம் நாம் தொழுத பிறகும் தொழுத இடத்தில் இருப்போமோ மலக்குமார்களுடைய துவா நமக்கு கிடைக்கும். இங்கு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தொழுத இடத்தில் அமர்ந்திருப்பது என்று சொன்னால் எக்ஸாக்டாக தொழுத இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது கிடையாது, மாறாக பள்ளிவாசல் என்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தொழுத இடத்தில் அமர்ந்தால்தான் மலக்குமார்களுடைய துவா கிடைக்கும் அப்படி கிடையாது. மாறாக தொழுத பிறகு நீங்கள் இடம் மாறி சுன்னத் தொழுது அல்லது இடம் மாறி உட்கார்ந்து திக்ர் திலாவத் செய்து கொண்டிருந்தால் அல்லது எந்த ஒரு இபாதத்தும் செய்யாமல் வெறுமனே நீங்கள் பள்ளிவாசல் இருந்தாலும் மலக்குமார்களுடைய துவா கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே தொழுத இடத்தில் என்று சொன்னால் தொழுத இடத்தில் அப்படியே அமர்வது என்று பொருள் அல்ல, மாறாக பள்ளிவாசலில் இருப்பது என்று அர்த்தம். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் மலாயிகத்து துஸல்லி அலா அஹதிக்கும் மா தாம ஃபீ முஸல்லா அல்லதி ஸல்லா ஃபீஹி மா லம் யுஹ்திஸ். உது முறியாத நிலையில் உங்களில் ஒருவர் தொழுத இடத்தில், அதாவது அந்த பள்ளிவாசலிலேயே இருக்கும் காலமெல்லாம் தொழுகைக்கு பிறகு மலக்குமார்கள் தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் சலவாத்து கேட்பார்கள். தொழுத அந்த நபர்களுக்காக சலவாத்தை, அருளை அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். சொல்வார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு அல்லாஹும்ம அர்ஹம்ஹு, யா அல்லாஹ் அவரை மன்னித்து விடு, யா அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வாயாக என்று மலக்குமார்கள் தொடர்ந்து துவா செய்வார்கள். அடுத்த அன்பானவர்களே, ஏழாவது விஷயம், சஹர் செய்யக்கூடியவர்கள். குறிப்பாக இந்த ramadan மாதத்திற்கு இந்த ஹதீஸ், இந்த செய்தி பொருந்தும். சஹர் செய்யக்கூடிய மக்களுக்காக, சஹர் சாப்பிடும் மக்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலல் முத்தஸஹிரீன். சஹர் செய்யக்கூடிய மக்கள் மீது அல்லாஹ் அருள் செய்கிறான். சஹர் செய்யக்கூடிய மக்களுக்காக மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் அருளை கேட்கிறார்கள். ஆகவே பசி இல்லாவிட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் சஹர் செய்வதை வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக ஓர் இரண்டு வாய் உணவு சாப்பிடுவது அல்லது ஒரு டம்ளர் பால் குடித்துக் கொள்வது அல்லது இரண்டு பேரித்தம்பழங்கள் சாப்பிட்டுக் கொள்வது என்று அந்த சிறப்பை அடைவதற்காக வேண்டியாவது என்ன செய்ய வேண்டும், சஹரை சாப்பிட வேண்டும். பசி இல்லாவிட்டாலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபி ஸுஹூரி பரக்கா. சஹர் செய்யுங்கள், சஹர் உண்ணுங்கள், சஹர் செய்வதிலே அல்லாஹ் பரக்கத் வைத்திருக்கிறான், அருள் செய்வான் என்பதாக ரசூல் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அடுத்து எட்டாவது விஷயம் அன்பானவர்களே, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வார்களோ, தரூது சொல்வார்களோ, அவர்கள் மீது மலக்குமார்களும் என்ன செய்வார்கள்? ஸலவாத்து சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார், மன் ஸல்லா அலைய ஸலாத்தன், யார் எனக்காக ஒரு முறை ஸலவாத்து சொல்வாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முறை, அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபியினா முஹம்மத், இப்படி ஒரு முறை ரசூலுக்காக ஸலவாத்து சொல்வாரோ, லம் தஸலில் மலாயிகத்து துஸல்லி அலைஹி மா ஸல்லா அலை, மலக்குமார்கள் அவருக்காக என்ன செய்வார்? அவர்களுக்காக ஸலவாத்து சொல்வார்கள். ஒருவர் ஒரு முறை ஸலவாத்து சொல்வதை தாண்டி தொடர்ந்து ரசூல் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருந்தால் மலக்குமார்களும் தொடர்ந்து ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஸலவாத்து சொல்வது என்று சொன்னால் என்ன? யா அல்லாஹ் அருள் புரிவாயாக, யா அல்லாஹ் இவர் மீது தன்னுடைய ரஹ்மத்தை இறக்குவாயாக என்கிற துவா தான் ஸலவாத். ஆகவே ஒரு முறை சொல்வதை தாண்டி தொடர்ந்து என் மீது ஒருவர் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருந்தால் மலக்குமார்களும் தொடர்ந்து ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆகவே ஃபல் யுகில் அப்துன் மின் ذلك அவ் லியுக்சிர், ஆகவே ஒரு அடியார் ஸலவாத்து சொல்வதை குறைத்து கொள்ளட்டும் அல்லது அதிகப்படுத்திக் கொள்ளட்டும். எவ்வளவு ஸலவாத்து சொல்வோமோ அவ்வளவு மலக்குமார்கள் நமக்காக ஸலவாத்து சொல்வார்கள் என்று சொன்னால் உங்களில் ஒருவர் என்ன செய்யட்டும்? நாடிய விதத்தில் அதிகமாக ஸலவாத்து சொல்லட்டும் அல்லது குறைவாக சொல்லட்டும், அது அவருடைய விருப்பம். என்ன அர்த்தம்? மலக்குமார்கள் தொடர்ந்து உங்களுக்காக ஸலவாத்து சொல்வார்கள் என்று சொன்னால் அதிகமாக என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், மலக்குமார்களும் உங்களுக்காக ஸலவாத்து சொல்வார்கள் என்பதை நபிகள் நாயகம் வலியுறுத்துகிறார்கள். அடுத்து ஒன்பதாவது விஷயம் அன்பானவர்களே, அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வது, சதகா கொடுப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் சுபுஹ் நேரத்திலே இரண்டு மலக்குமார்கள் இறங்கி வருவார்கள். இறங்கி வந்து அதில் ஒரு மலக்கு அல்லாஹ்வின் பாதையில் சதகா செய்யக்கூடிய மக்களுக்காக துவா செய்யும்படி துவா செய்யும் மண்டம் அல்லாஹ்விடத்தில் சொல்வார்கள், அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, யா அல்லாஹ் உன் பாதையில் செலவு செய்யக்கூடிய மக்களுக்கு நற்கூலியை வழங்குவாயாக. இன்னொரு மலக்கு சொல்வார், வயகூலுல் ஆகர் அல்லாஹும்ம அஅதி மும்சிகன் தலஃபா, யா அல்லாஹ் யார் உன்னுடைய பாதையில் செலவு செய்யாமல் தன்னுடைய பொருளாதாரத்தை நிப்பாட்டி வைத்துக் கொள்கிறார்களோ, கஞ்சத்தனம் காட்டுகிறார்களோ, அவர்களுடைய அந்த பொருளாதாரத்தை அழித்து விடுவாயாக, சதகா செய்யாத அந்த பொருளாதாரத்தை நாசமாக்குவாயாக என்று ஒரு மலக்கு செலவு செய்யக்கூடிய மக்களுக்காக துவா செய்ய, இன்னொரு மலக்கு கஞ்சத்தனம் காட்டக்கூடிய மக்களை சபிப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே நாம் அதிகம் அதிகமாக சதகாத்துகளில் ஈடுபட வேண்டும். பத்தாவது விஷயம் அன்பானவர்களே, நோயாளியை நலம் விசாரிப்பது. மேலும் நோயாளியை நலம் விசாரிக்கும் பொழுது ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் காலை நேரத்தில் நோயாளியை நலம் விசாரிக்க சென்றால் மாலை நேரம் வரை 70,000 மலக்குமார்கள் நலம் விசாரிக்க சென்ற அந்த அடியாருக்காக வேண்டி துவா செய்வார்கள்.
மாலை நேரத்தில் நோயாளியை நலம் விசாரிக்க சென்று விட்டால் காலை நேரம் வரும் வரை 70,000 மலக்குமார்கள் நலம் விசாரிக்க சென்று அந்த அடியாருக்காக வேண்டி துவா செய்வார்கள். அல்லாஹ்விடத்திலே சலவாத்து கேட்பார்கள். சாதாரண ஒரு சிறப்பல்ல. 70,000 மலக்குமார்கள், ஓர் இரண்டு மலக்குமார்கள் அல்ல, 70,000 மலக்குமார்கள் நம்மை போன்ற ஒரு அடியாருக்காக வேண்டி துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சிறப்பு என்று யோசித்து பாருங்கள். ஆகவே நலம் விசாரிக்கக்கூடிய இந்த நன்மையை நாம் அவ்வப்போது என்ன செய்ய வேண்டும்? வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை விடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அன்பானவர்களே, ஒரு முஸ்லிம் சகோதரருக்காக அவருக்கே தெரியாமல் பிரார்த்தனை செய்வது, துவா செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஒரு முஸ்லிம் தன்னுடைய முஸ்லிம் சகோதரருக்காக அவருக்கு தெரியாமலே துவா செய்தால் அவர் துவா செய்யும் பொழுதெல்லாம் ஒரு மலக்கு அருகில் நின்று என்ன செய்வார்? வலக பிமிசில் வலக பிமிசில், உனக்கும் அதே போன்ற விஷயம் கிடைக்கட்டும், உனக்கும் அதே போன்ற விஷயம் கிடைக்கட்டும் என்பதாக துவா செய்வார்கள். உதாரணத்திற்கு நான் என்னுடைய ஒரு முஸ்லிம் சகோதரருக்காக அவரிடத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் அவருக்கே தெரியாமல் துவா செய்கிறேன், யா அல்லாஹ் அவருடைய நெருக்கடிகளை நீக்குவாயாக என்று சொன்னால் மலக்கு என்ன செய்வார்? உங்களுக்கும் அதே விஷயம் கிடைக்கட்டும், அதாவது நெருக்கடிகள் நீங்கட்டும். நான் ஒரு முஸ்லிமுக்காக துவா செய்கிறேன், யா அல்லாஹ் அவருடைய குடும்ப பிரச்சனைகளை நீக்கி அவருக்கு மன நிம்மதியை தருவாயாக என்று சொன்னால் மலக்கு நின்று என்ன செய்வாள்? வலக்க பிமிசில், உங்களுக்கும் அதே விஷயத்தை அல்லாஹ் கொடுக்கட்டும் என்று மலக்கு நமக்காக துவா செய்வார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இறுதியாக அன்பானவர்களே, 12வது விஷயம், உது செய்த நிலையில் இரவில் உறங்குவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவர் ஒருவர் தொழுகைக்காக உது செய்வது போல் உது செய்து தன்னுடைய படுக்கையில் சென்று உறங்குவாரோ, இரவு நேரத்தில் அவர் எந்த நேரமாக இருந்தாலும் சரி, புரண்டும் பொழுதெல்லாம் மலக்கு அவருடைய தலைமாட்டில் நின்று துவா செய்வார். அல்லாஹும்ம மக்ஃபிர் லி அப்திக ஃபஇன்னஹு பாத தாஹிரா. யா அல்லாஹ், உன்னுடைய இந்த அடியாரை மன்னித்து விடு, அவருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. ஏனெனில் அவர் தாஹிரான நிலையில், அதாவது சுத்தமான நிலையில், உது செய்த நிலையில் தூங்கியிருக்கிறார். இரவில் எந்த நேரம் நாம் புரண்டினாலும் நம்முடைய தலைமாட்டில் நின்ற அந்த மலக்கு என்ன செய்வார்கள்? நமக்காக துவா செய்வார்கள். என்ன அர்த்தம்? அவர் எதிர்பார்த்து கொண்டே இருப்பார். இப்படி புரண்டினால் உடனே துவா செய்யலாம், அந்த பக்கம் புரண்டினால் உடனே துவா செய்யலாம் என்று அந்த மலக் தலைமாட்டில் நின்று என்ன செய்வார்கள்? எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். நாம் புரண்டும் பொழுதெல்லாம் அவர்கள் நமக்காக இஸ்திக்ஃபார் செய்வார்கள், பாவ மன்னிப்பு தேடுவார்கள். ஆகவே அன்பானவர்களே, இந்த நன்மைகளை எல்லாம் கடைபிடித்து இந்த நன்மைகளை செய்யும் பொழுதெல்லாம் மலக்குமார்களுடைய துவா நமக்கு கிடைக்கட்டும். அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டால் நமக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கும் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நன்மையான காரியங்களை கடைபிடித்து செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இறை நம்பிக்கைக்கு பிறகு ஈமானில் உறுதியாக இருப்பதோடு இந்த நன்மையான காரியங்களை எல்லாம் கடைபிடித்து மலக்குமார்களுடைய இந்த துவாவை பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ்.